வணக்கம், வாழ்க வளமுடன். அன்பர்களே, ஒரு புதிய ஜோதிட தகவலாக நாம பார்க்க போற தகவல் என்ன தகவல்னு கேட்டீங்கன்னா, திருமண பொருத்தத்துல ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்னென்ன பாவகங்கள் பலமாக இருக்க வேண்டும். அப்போ அந்த பாவகங்கள் பலமாக இருந்தால் அவர்கள் நன்மையாக வாழக்கூடியவர்கள், இணை பிரியாமல் வாழக்கூடியவர்கள், பிரிவுகளை சந்திக்க மாட்டார்கள். என்னதான் அடிதடி சண்டை விஷயங்கள் வந்தாலும் அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க, பிரிய மாட்டாங்க. அப்படிங்கிறதுக்கு அவங்க ஜாதக கட்டத்துல எந்த பாவகங்கள் வலுத்திருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண்ணுக்கு பார்க்கும் பொழுது ஒரு பெண்ணுடைய 3ஆம் பாவகமும் ஒரு ஆணுடைய 9ஆம் பாவகமும் வலுத்திருக்கணும். இந்த 3ஆம் பாவத்துக்கும் பெண்ணுடைய ஜாதகத்துக்கு 3ஆம் பாவத்துக்கும் ஆணுடைய ஜாதகத்துக்கும் 9ஆம் பாவத்திற்கும் பலம் வேண்டும். அதே போல ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவகமும் ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் 11ஆம் பாவகமும் பலமாக இருக்க வேண்டும். அதே போல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் 2ஆம் பாவகமும் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் 8ஆம் பாவகமும் பலமாக இருக்க வேண்டும். அதாவது இந்த பலமாக இருக்க வேண்டும் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதிபதிகள் நல்லபடியான, அதாவது இணக்கமாக இருக்க வேண்டும். அதாவது பார்வையிலோ இல்ல சேர்ந்தோ இல்ல அவரவர் நட்சத்திரத்தில் மாறி பரிவர்த்தனையாய் நின்றோ அந்த மாதிரி இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும், அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அதே மாதிரி இந்த லக்கணமோ ராசியோ ஆணுக்கு பெண் ராசியாகவோ பெண்ணுக்கு ஆண் லக்கணமாகவோ அவர்கள் ஜாதகத்தில் லக்கணம் ஒன்றாக இருந்து ராசி வேற வேறையாக இருந்தாலும் அவர்கள் இணை பிரியாமல் வாழ்வார்கள். அதாவது ஆணுடைய ராசி பெண்ணுக்கு லக்கணமாகவோ பெண்ணுடைய ராசி ஆணுக்கு லக்கணமாகவோ இருந்தால் அவர்கள் எவ்வளவு என்னதான் அதாவது சண்டை சச்சரவெல்லாம் இருக்கும், குடும்பத்துல நல்ல கஷ்ட நஷ்டமெல்லாம் வந்து போகும். ஆனா கணவனுக்கு மனைவியோ மனைவிக்கு கணவனோ விட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதாவது இந்த ஒரு பொருத்தமே போதும், 10 பொருத்தம் பார்க்கவே வேண்டியதில்லை. அதே மாதிரி ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி பெண்ணுடைய ஜாதகத்தில் ராசிக்கு தொடர்பு பெற்றாலும் பெண்ணுடைய ஜாதகத்தில் ராசியாதிபதி ஆணுடைய ஜாதகத்தில் லக்னத்திற்கு தொடர்பு பெற்றாலும் அவர்கள் பிரிய மாட்டாங்க. ஒரு ஏன் 100% பிரிய மாட்டாங்க. அந்த தொடர்பு அவர்களுக்கு பிரிவை தராது, சண்டை சச்சரவை தரும், வழக்கை தரும். ஆனால் எப்பவும் நீ வேணும் நான் வேணும்னு சொல்லி இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி தரும்.
அதே போல ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி, ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதியும் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் 8ஆம் அதிபதியும் இணைவு பெற்று இருந்தாலும் பார்வை பெற்று இருந்தாலும் அவர்கள் உள்ளூரிலிருந்து வெளியூர் சென்று நன்றாக இருப்பார்கள். உள்ளூரில் இருக்கும் வரை வழக்குகள் இருக்கும். பின்ன பொதுவாக ஒரு பெண்ணுடைய லக்கணமோ ஆணுடைய லக்கணமோ பெண்ணுக்கு 6, 8, 12 மறைந்தால் கொஞ்ச கால கஷ்டம் இருக்கும், சண்டை சச்சரவு பிரிவெல்லாம் இருக்கும். அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. அதே மாதிரி ஒரு ஆணுடைய ராசி பெண்ணுடைய லக்னத்துக்கு 12 இருந்தாலும் இதே அமைப்பு தான். கொஞ்ச காலம் சண்டையில் இருக்கும், சச்சரவுகள் இருக்கும், அதுக்கப்புறம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க. இது எல்லாமே நம்ம அவங்க பாவகத்தில், அதாவது நட்சத்திரத்தில் அல்ல, பாவகத்தில் 12 கட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பும் அவர்களுடைய சுபபலனுடைய அமைப்பும் பாவபலனுடைய அமைப்பும் நட்பு கிரகங்களுடைய அமைப்பும், அதே போல அஸ்தங்க கிரகத்துடைய பார்வை, வக்ர கிரகத்துடைய பார்வை, இதையெல்லாம் இணைச்சு அந்த கிரகத்துடைய செயல்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் இதை எந்த கிரகத்துடைய நட்சத்திரத்தை பயன்படுத்தி முகூர்த்தம் வச்சா, இல்லை எந்த கிரகத்துடைய நாளை பயன்படுத்தி முகூர்த்தம் வைக்கணும், அந்த முகூர்த்தம் எந்த நேரத்துல வைக்கணும், அப்படியெல்லாம் வச்சா அவங்களுக்கு எவ்வளவு தூரம் அந்த ஒற்றுமையும் சந்தோஷமும் குடும்ப வளர்ச்சியும் முன்னேற்றமும் வரும். இந்த முன்னேற்றம் எப்படி அவங்க குடும்பத்துல ஒவ்வொரு செயல்களையும் செயலாற்றி தருங்கிறது நம்ம உறுதியான அமைப்புல பார்த்து சொல்லி நல்ல ஒரு இணைவை இணைத்து வைக்க முடியும். அது ஜாதகத்தில் அந்த வழிவகை நன்றாக இருக்கிறது. பொதுவாக நட்சத்திரத்தை மட்டும் வைத்து பொருத்தம் பார்த்து ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது. நட்சத்திரமும் அதற்கு தேவை அப்படிங்கிறது மட்டும்தான். இப்ப இந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் சேராது அப்படின்னு சொன்னா அது தவறு. ஏன்னா அந்த நட்சத்திரத்துக்கு இந்த நட்சத்திரம் அவர்கள் பாவக கட்டத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் அது சேரும். இப்போ சனி பகவானுக்கு செவ்வாய் பகவானுக்கு சேராது, இருந்தாலும் என்ன சொல்றோம், சந்திரனுக்கும் சனி பகவானுக்கும் சேராது. வேற என்ன சொல்றோம், சனி பகவானுக்கு ராகு பகவானுக்கு சேராது அப்படின்னால நம்ம சொல்றோம். அப்ப இந்த நட்சத்திரத்துல இது இவங்க இவங்க இத்தனாவது நட்சத்திரமா வந்தா சேருங்கிற ஒரு அமைப்பு நட்சத்திர கோட்பாட்டுல இருக்கு. ஆனா கிரக காரகத்துவ கோட்பாட்டுல இவங்க சேர்ந்தால் இந்தந்த மாதிரி இடைஞ்சல்கள் எல்லாம் வரும், பிரச்சனைகள் எல்லாம் வரும்னு ஜாதக கட்டத்துல இருக்கு. அப்போ ஆனா சனி பகவான் காரகத்துவத்துல எடுத்துக்கிட்டா மண் காரகத்துவம் உள்ளவர், இரும்பு காரகத்துவம் உள்ளவர். செவ்வாய் பகவான் காரகத்துவத்துல எடுத்துக்கிட்டா மங்கள காரகத்துவத்துக்குடையவர். அதே காந்த சக்தி இழுக்கக்கூடிய சக்திக்கு காரகத்துவம் உடையவர். அதே போல நிலம்னு சொல்லக்கூடிய நிலத்துக்கு காரகத்துவம் உடையவர். அப்போ இந்த மண் அப்படிங்கிறதும் அந்த நிலம் அப்படிங்கிறது சேர்ந்தா தான் இடங்கிற ஒரு பொருள் வருது.
அந்த இரும்பை இந்த காந்தம் வந்து இழுத்தா தான் போய் ஒட்டிக்குது. அப்போ அங்க நல்லது இருக்கு, அந்த நல்லதை கண்டுபிடிச்சு அதை செயல்படுத்தி சொல்ற மாதிரி பொருத்தங்களை சேர்த்து வைத்தால் நன்மை வரும். வணக்கம், வாழ்க வளமுடன். என்னுடன் ஜாதகம் பார்க்க முன்பதிவிற்கு 8593970214, 8593970214 இந்த நம்பருக்கு முன்பதிவு செய்யலாம். என்னுடைய அலுவலகம் இருப்பது கேரளா பாலக்காடு கொடும்பு வாயனசாலை ஸ்டாப்னு சொல்லுவாங்க. MRK Guru Jothishalayam, ஜோதிடர் குரு மணிகண்டன். வணக்கம், வாழ்க வளமுடன்.